ஏய் என்னடா பண்ணிருக்க? ஸ்கிம்மரை போடு. ஆ லைட்டு கீழே இருக்குது கொஞ்சம் இன்னும். ஆ சரி சரி. அது சோஃபா இங்கே வேணாம், ஃப்ரேமில் வரக்கூடாது. பின்னாடி நவுத்து, பின்னாடி நவுத்து, பின்னாடி நவுத்து. ஆ ஆ ஹாய்ங்க, என் பேர் சுனில். எந்த வேலைக்கு வந்து எந்த வேலை பார்க்க விட்டாங்க பார்த்தீங்களா? ஊர் திருச்சி. திருச்சியில் வந்து டுவெல்த்து முடித்தேன். டுவெல்த்து முடிச்சுட்டு என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேன்னு தெரில எனக்கு. என்ன பண்ண, சரி ஓகே வீட்டில் கேட்போம். வீட்டில் கேட்டதுக்கு வந்து நீ எதாவது படித்து படித்ததுக்கப்புறம் போப்பா, ரொம்ப பயமாக இருக்குப்பா அப்படின்னாங்க. ஏன் பயப்படுறீங்க, என்ன ஏதுன்னு? ஏன்னா எங்கள் அம்மா அப்பா வந்து போகிறது அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் தான் ஓகே அப்படின்ற மாதிரி. ஆனால் கூட சொந்தக்காரங்கன்னு இருக்காங்க பார்த்தீங்களா, பாதி பேர் சொந்தக்காரங்க சு கூட இருக்காங்க, சுற்றி இருக்கிறவங்களாம் என்ன சொன்னாங்க, சினிமாவா, ஐயோ அவ்வளோதான், பொண்ணு கொடுக்க மாட்டாங்கப்பா, அவ்வளோதான், வாழ்க்கையே போயிடும், நடு ரோட்டுக்கு வந்து நின்றுவான், ஏதோ ஏதோ சொல்லி மூடிவிட்டாங்க. இது சொந்தக்காரங்க பாதி பேர் வந்து என் பையன் வெளிநாட்டில் இருக்கான்ப்பா, உன் பையன்லாம் என்ன என்ன நடு ரோட்டில் அனுப்பிவிட போறியா, உனக்கு தான் தெரியும், பார்த்துக்கோ, பையன் வாழ்க்கை அப்படி இப்படின்னு சொல்லி அவங்கள வந்து டோட்டலாக அவங்க மைண்டையும் வந்து சேஞ்ச் பண்ணி இனிமேல், அதாவது நான் இப்போ ஓரளவுக்கு வந்திருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், இனிமேல் வர பசங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்க வீட்டில் வந்து நல்ல விதமாக பேசினாலும் சுற்றி இருக்கவங்க வந்து பேசியே வந்து இது பண்ணிடுறாங்க. சுற்றி சுற்றி இருக்கவங்க வந்து பே ரொம்பலாம் எதுவும் இல்லை, என்கரேஜ் பண்ணுறேன்னா என்கரேஜ் பண்ணுங்க, இல்லாட்டியா சும்மா இருந்துருங்க. அதெல்லாம் அது அவங்க அவங்க இன்ட்ரெஸ்ட்டை வந்து நீங்கள் வந்து கெடுக்கிறதுக்கு வந்து ஒரு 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 இதே கிடையாது, உங்களுக்கு ஒரு உரிமையே கிடையாது. அவங்க இன்ட்ரெஸ்ட் பொறி விடுங்க. நான் வந்து அதே மாதிரி தான் டுவெல்த்து முடிச்சு என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் நான் அம்மா அப்பாவை கேட்கவும், அம்மா அப்பா வந்து வேற ஒருத்தவங்கிட்ட வந்து சஜஷன் கேட்குறேன்ற பேரில் சி கேட்டு சொந்தக்காரங்க சுற்றி இருக்கவங்களாம் வந்து ஐயோ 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 அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா அம்மா பயந்து நீ வந்து ஏதோ ஒன்று படிச்சுக்கோ, படிச்சுட்டு நீ வந்து சினிமாவுக்கு போப்பா அப்படின்னு சொல்லி சரி ஓகே நான் இன்ஜினியரிங் சேர்ந்தேன். இன்ஜினியரிங் சேர்ந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து படிக்க பிடிக்கல. டெய்லி போய் உட்காருவேன், போர்டு பூரா எழுதுவாங்க, ஆனால் என்ன எனக்கு இன்னும் புரியாது. ஆனால் அதுக்கு வந்து நான் வந்து மூணு லட்சம் வேஸ்ட் பண்ணேன். இங்கே சொல்கிறது எதுவும் இல்லை, பட் என்ன நான் மூணு லட்சம் வேஸ்ட் பண்ணேன்னு சொல்கிறேனே, பட் பெரிய யூனிவர்சிட்டியில் சேர்ந்து நான் மூணு லட்சம் வேஸ்ட் பண்ணி அதை இன்ஜினியரிங் ஒரு வருஷம் படிக்கிறேன்னு படித்து ஒரு அரியர் விழுந்துச்சு. அப்பயே நான் சுதாரிச்சிட்டேன், ஆஹா இது முடியும் போது நான் இருபது அரியர் வச்சிருவேன், இரு இருபது அரியர் வச்சு நான் வெளியே போய் அந்த வேலையும் பார்க்க முடியாமல் என்னால் சினிமாலையும் ஜெயிக்க முடியாமல் அப்போ தான் நடு ரோட்டில் வந்து நிற்பேன்னு நினச்சிட்டு இப்போவே சுதாரிச்சிட்டாண்டா உண்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சரி ஓகே நம்ம வந்து எப்படியாவது நம்ம வந்து சினிமாவில் சேர்ந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சியில் வந்து எவன்கிட்ட கேட்குறதுன்னு தெரில, ஐயோ எவன்கிட்ட கேட்குறதுன்னு தெரியலையே, எவனை கேட்டாலும் நக்கலாக சிரிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து ஒரு டேரக்டர் வந்து எஃபியில் வந்து எனக்கு வந்து மெசேஜ் வந்துச்சு, அதாவது ஸ்டேட்டஸாக வந்துச்சு. என்னென்னா, நாங்கள் வந்து சென்னையில் வந்து எங்கள் டெலிஃபிலிம் வந்து ஸ்க்ரீன் பண்ணுறோம் அப்படின்னா. டெலிஃபிலிமை ஸ்க்ரீன் பண்ணுறீங்களா? ஃபஸ்ட்டு என்ன என்ன ஷார்ட் ஃபிலிம் டெலிஃபிலிம்னா நான் வந்து யூடியூப்லேயும் ஃபோன்லேயும் தானே பார்த்துருக்கேன், இது என்ன ஸ்க்ரீனிங்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்காகவே நான் வந்து திருச்சியிலேருந்து சென்னைக்காக சென்னை கிளம்பி வந்தேன். அந்த ஸ்க்ரீனிங் பார்க்குறதுக்காகவே வந்து பார்த்தேன். வந்து பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சி போச்சு. ச்சே, செம்மையாக இருக்குல்ல, நம்ம வந்து சின்ன ஸ்க்ரீனில் பார்த்துட்டு நம்ம வந்து நம்ம ஏமே வந்து பெரிய ஸ்க்ரீனில் நம்ம மூஞ்சியை பார்க்கணும் தான், அது அப் அது வந்து ஷார்ட் ஃபிலிம்லேயே நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த டீம்லோட பேசி வந்து அந்த டேரக்டரோட நம்பர் வாங்கிட்டு நான் வந்து ரெண்டு நாள் கழித்து அவங்களுக்கு பேசினேன். அவங்க பேசும்போது உனக்கு என்ன இன்ட்ரெஸ்ட்பா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு வந்து ஆக்டிங் தானே இன்ட்ரெஸ்ட்டு, நீங்கள் வந்து எப்படியாவது நான் நான் சும்மாவாவது நீங்கள் அடுத்த படம் ஏதாவது பண்ணீங்கன்னா நீ நான் சும்மாவாவது ஃப்ரேமில் நிற்கிற மாதிரி ஏதாவது சான்ஸ் கொடுங்கண்ணா, எனக்கு யாருன்னே யாருமே தெரியாது, எனக்கு டீம் சினிமாவில் வந்து எனக்கு யாருமே தெரியாது, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் நீங்கள் தான் அப்படி இப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவர் வந்து ஒன்றும் கவலைப்படாத, நான் வந்து பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டே நாளில் திருப்பி எனக்கு கால் பண்ணி என்னோட அடுத்த டெலிஃபிலிமோட ஹீரோ நீ தான் அப்படின்னு சொன்னார். நான் வந்து இந்த மாதிரி பேசி நான் இன்ன வரைக்கும் நான் உள்ளே வந்து ஒரு ரெண்டரை வருஷம் ஆச்சு, இன்ன வரைக்கும் எனக்கு வந்து யாருமே இந்த மாதிரி பேசி நான் கே நான் நான் இந்த மாதிரி பேசி நான் கேட்கவும் இல்லை, யாருமே இந்த மாதிரி வ பண்ணதும் கிடையாது. ஸோ அந்த மாதிரி சான்ஸ் கொடுத்து என்னை வந்து ஒரு படம் நடிக்க வச்சார். அதுதான் வந்து அந்த அந்த டெலிஃபிலிம் பேர் தான் வந்து டூ கே. அந்த டூ கேல வந்து ஒவ்வொரு ஃபீல்ட்லையும் பார்த்தீங்கன்னா, அதாவது கேமரா, எடிட்டிங், சவுண்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே நியூ. அந்த அந்த ஃபீல்டுக்கு அப்போ தான் ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு படம் பண்ணுறாங்க. ஸோ வந்து அவர் வந்து எப்படி கேட்கலன்னா எனக்கு வந்து பத்து படம் பண்ணவன் தான் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்கவே இல்லை. எனக்கு வந்து புதுசாக பண்ணுறவங்க வந்து ஃபஸ்ட்டாக பண்ணுறவங்க வந்து தான் பண்ணணும், ஏன்னா அவங்களுக்கு ஒரு நிறைய சான்சஸ் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த படம் பண்ணது. அதுதான் டூ கே. பட் ஆனால் அது வந்து நான் பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். பட் ஆனால் எங்களுக்கான அந்த காசு இல்லவே இல்லை. நாங்கள் ஸ்க்ரீன் பண்ணுறதுக்கு காசு தேவைப்படும், அந்த அந்த காசு எங்ககிட்ட இல்லை ஸ்க்ரீன் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால தான் நாங்கள் வந்து அப்படியே வச்சுட்டோம் அதை. பட் அந்த டூ கேக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து நிறைய சான்சஸ் கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ சான்சஸ் கிடைக்க ஆரம்பிச்சிச்சுன்னா எப்படின்னு கேட்குறீங்களா? என்னன்னா நான் வந்து ஆக்டிங் தான் சான்ஸ் கேட்டுட்டு இருந்தேன். ஆக்சுவலி நான் படிக்க போய் நான் வந்து விஸ்காம் தான் படிக்கணும் போல இருக்கு சினிமாக்குன்னு சொல்லி படிக்க போயிட்டு நான் போயிட்டு அதுக்கப்புறம் ஃபிலிம் டெக்குன்னு ஒன்று ஒரு விஷயம் இருக்குதுன்னு தெரிஞ்சிச்சு. ஸோ ஃபிலிம் டெக்கில் ஃபிலிம் டெக் படித்தேன். படிச்சுட்டு இருக்கும் போதே வந்து நான் கேமராவுக்கு தான் படிக்க முடியும், அதில் ஆக்டிங்க்கான இது கோர்ஸ் கிடையாது, நான் கேமராக்கு படிக்கிறேன். ஸோ கேமராக்கு படிக்கும் போது வந்து நான் சும்மா ஒரு ஷார்ட் ஃபிலிம் கேமரா பண்ணவும் அந்த ஷார்ட் ஃபிலிம் நல்லா இருக்குது, நீ வந்து கேமரா நல்லா பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாம் சொல்லி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து நீ கேமரா பண்ணு கேமரா பண்ணு கேமரா பண்ணுன்னு அடுத்தடுத்து நான் கேமரா பண்ண ஆரம்பித்து என்ன ஆயிடுச்சு, ஒரு ஒரு பாயிண்டில் வந்து நான் வந்து ஃபுல்லாக கேமரா கேமரா கேமராவே பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு வந்து ஆக்டிங் சான்ஸ் கிடைக்கவே இல்லை. ஐயோ நம்ம வந்து வேறு லைனில் போயிட்டுருக்கோமோ அப்படின்னு நினச்சிட்டு நான் என்ன பண்ணேன், சரி ஓகே நான் எப்படி இருந்தால் டீம் நம்ம கூட தான் இருக்கும். நம்ம ஒரு படம் கேமரா பண்ணிட்டு அடுத்த படம் நம்ம வந்து அப்படியே ஃப்ரேமில் நிற்க வைங்கண்ணா, அப்படியே இது பண்ணுங்கண்ணா அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டு அப்படியே சான்ஸ் கேட்டு அப்படியே நடிச்சிருவோம் அப்படின்னு தான் நான் நான் நினச்சேன். பட் ஆனால் அது வந்து தப்பி தவறி போய் எல்லாமே வந்து இன்ன வரைக்கும் வந்து ஒரு இருபத்தஞ்சி ஷார்ட் ஃபிலிம் நான் வந்து கேமரா மட்டுமே பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் தான் வந்து நல்ல நல்ல வந்து அப்படி நல்லவங்க அப்படியே வந்து எனக்கு வந்து நடிக்கிறதுக்கு சான்ஸ் கொடுத்து அப்படியே ஒரு ஒரு அஞ்சு ஷார்ட் ஃபிலிம் நடிச்சிருக்கேன். பட் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்களா, ஒரு இருபத்தஞ்சு ஷார்ட் ஃபிலிம் நான் கேமரா பண்ணி அஞ்சு ஷார்ட் ஃபிலிம் தான் என்னால் நடிக்க முடிஞ்சிச்சு. அந்த அளவுக்கு எனக்கு வந்து கேமரா கேமரான்னு சொல்லி அவனை கேமராமேனாகவே ஆக்கிட்டாங்க. இந்த வீடியோ கூட பார்த்தீங்கன்னா நான் வந்து செட் பண்ணி எனக்கு வந்து நானே வந்து பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த யூடியூப் சேனல்லையும் நான் வந்து நான் தான் கேமரா பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ என்னென்னா அந் ஆனாலும் கேமரா பண்ணாலும் ஒரு வீடியோ நான் வந்து நடிக்கிற மாதிரி நான் சான்ஸ் கேட்டு நான் வந்து இந்த இதில் வந்து எனக்கான ஃப்ரீடம் நான் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஏன்னா நாங்களாக ஒரு டீமாக சேர்ந்து பண்ணுறதுனால நாங்கள் வந்து இதில் நடிக்கிறோம். ஸோ நான் இப்படி கேமரா பண்ணிகிட்டு இருக்கும்போது நடுவில் வந்து எனக்கு பாக்கெட் மணிக்காக நான் போகணும், ஏதாவது ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக போகலான்னு பார்த்தா சரி ஜூனியர் ஆர்டிஸ்ட் வேணாம், நம்ம ஆடியன்ஸாக போய் உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில எந்த சேனல் சொல்ல விரும்பலை, எந்த ப்ரோக்ராம் சொல்ல விரும்பலை, நான் ஒரு ஒரு ஆடியன்ஸாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏஜென்ட் மூலியமாக போயிருந்தேன். அவங்க என்ன சொன்னாங்க, ஒம்பதரை மணிக்கே வந்துருப்பா, பத்தரை மணிக்கு ஷோ, ஒம்பதரை மணிக்கே வந்தால் தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க, உட்கார வச்சுருவாங்க அப்படி இப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு எதுக்கு அது போனேன் அப்படின்னா ஒரு நாளைக்கு நானூறுரூவா. ஸோ அப்போ வந்து எனக்கு பாக்கெட் மணிக்கும் யூஸ் ஆச்சு. இன்னொன்று அடுத்த படத்துக்கும் எனக்கு வந்து கேமராக்கு எக்யூப்மெண்ட்ஸோ இல்லை எதுக்கோ வந்து யூஸ் பண்ணுறதுக்கு அது அதுக்காக நான் அது போனேன். வீட்டில் வந்து எல்லா வாட்டியும் கேட்க முடியாது, ஒரு ஒரு படத்துக்கு கேட்கலாம், ரெண்டு படத்துக்கு கேட்கலாம். நான் வந்து இன்ன வரைக்கும் ஒரு இருபத்தஞ்சு படம் பண்ணனால வந்து எல்லா படத்துக்கும் கேட்டுருந்தா எங்கள் வீட்டில் என்ன அவ்வளோதான் ஐயோ அப்படின்ற மாதிரி ஆயிடுவாங்க. ஸோ அதனால தான் நான் வந்து வெளியில் பண்ணலாம், வெளியில் இந்த மாதிரி சம்பாரிச்சு நான் அதுலேருந்து பண்ணிக்கலாம் தான் நான் சொல்லி போனேன். பட் ஆனால் அந்த இடத்துல போய் ஒம்போதரை மணினா ஒம்போதரை மணிக்கு டான்னு அங்கே போய் நின்றேன். எங்கே எந்த ஸ்டூடியோன்னு எதுவுமே சொல்ல விரும்பல, அந்த ஸ்டூடியோவில் போய் நின்றேன் ஒம்பதரை மணிக்கு. அதே மாதிரி என் கூட வந்து வேறு வேறு இடத்துலேருந்து வந்திருந்தாங்க. நானாவது பரவாயில்ல, அந்த ஸ்டூடியோக்கு பக்கத்தில் இருந்தால் வந்துட்டேன். பட் வேறு வேறு இடத்துல இருந்தெல்லாம் வந்திருந்தாங்க. அந்த ஆடியன்ஸாக அந்த நானூறு வாக்காக ஜூனியர் ஆர்டிஸ்ட், அவங்களும் வந்து சும்மா ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு சும்மா ஆடியன்ஸாக உட்காடுறாங்க அப்படிலாம் இல்லை, ஆனாலும் அவங்கவுங்க தனித்தனியாக ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க சினிமாவில் வந்து நடிக்கணும் அப்படின்ட்டு. ஸோ எல்லாருமே வந்து ஒம்பதரை மணிக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், பத்தரை மணிக்கு ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லிட்டு. அப்போ தான் ஒம்பதரை மணிக்கு வந்ததுக்கப்புறம் தான் பார்க்குறேன் ஸ்டூடியோ திறக்கிறாங்க. அப்படியே ஸ்டூடியோ திறந்து என்னண்ணா இப்போ தான் ஸ்டூடியோ திறக்கிறீங்க, இல்லைப்பா பத்தரை மணிக்கு ஸ்டார்ட் ஆயிரும்னா அப்புறம் செட் பண்ண ஆரம்பிச்சாங்க. சரி பதினொரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா சரி பதினொரு மணி ஆச்சு, சரி ப பன்னெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க பார்த்தா பன்னெண்டு மணி ஆச்சு, ஒரு மணி ஆச்சு, ரெண்டு மணி ஆச்சு. சரி என்னண்ணா ஸ்டார்ட் பண்ணுவாங்களா, இல்லைப்பா அது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, இது ஆர்டிஸ்ட் வரணும், ஆர்டிஸ்ட் ரொம்ப பிஸியாக இருக்காங்க, இதாக இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மணி ஆச்சு, மூணு மணி ஆச்சு. அப்புறம் சரி ஓகே இப்போ கிளம்பிடலாம் அப்படின்னு பார்த்தேன். ஐயோ சரி வேணாம், இந்த நானூறுரூவா போயிருமே, என்ன ஆனாலும் பரவாயில்ல, என்ன வேலை இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு இங்கேருந்து அந்த இதை முடிச்சு நம்ம நானூறுரூவா வாங்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நான் வரேன்னு சொல்லி நம்பிக்கை கொடுத்தாச்சு அவங்களுக்கு. ஸோ அவங்க அந்த நம்பிக்கையில் இருக்கனா சரி ஓகே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். நாலு மணி ஆச்சு, அஞ்சு மணி ஆச்சு, ஆறு மணிக்கு தான் வந்து ஷோவே எல்லாம் ரெடி ஆகி உட்காடுறாங்க.
உட்காந்தனே சரி ஓகே உட்காடுறாங்கன்ட்டு எங்களை கூப்பிட்டு போவாங்க. நாங்கள் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ தான் வந்து ஏஜென்ட் வந்து வெளியே சொல்கிறாங்க, இல்லைப்பா எந்த ஆர்டிஸ்ட்னு சொல்ல விரும்பலை, ஒரு செலிப்ரிட்டி, அவருக்கு வந்து கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் இருக்காங்களாமா. ஸோ அதனால் வந்து ஆடியன்ஸ் ஃபுல்லாக கேர்ள்ஸை உட்கார வச்சுட்டு பசங்களை எல்லாம் வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களாமா. ஸோ அதனால் பசங்களை ஆறு மணிக்கு வெளியே அனுப்பி விட்றாங்க. எல்லாருமே வந்து ஒரு ஒரு சின்ன விஷயம் தான் அந்த, பட் ஆனால் எல்லார் கண்ணிலையும் வந்து ஒரு கண் கலங்கி வந்தோம் எல்லாருமே. அது சின்ன விஷயம் தான், சும்மா ஆடியன்ஸாக உட்காந்து கைத்தட்ட தான் போகிறோம். ஆனால் அந்த நானூறுரூவா அன்னைக்கு வந்து எல்லார் வேலையும் அவங்கவுங்க வேலையை விட்டுட்டு அந்த ஒரு வேலைக்காக வந்து உட்காந்துருந்தாங்க. பட் ஆனால் ஆறு மணி வரைக்கும் வந்து உட்காந்துட்டு எந் ஒரு பைசா இல்லாமல் அவ்வளோ தூரத்துலேருந்து வந்தவங்க நான் எல்லாருமே வந்து ஒரு பைசா இல்லாமல் ஏமாந்து போய் தான் வெளியே வந்தோம். அதுக்கப்புறம் எங்கள் டீமில் இருக்கவங்க வந்து ஆடிஷன்ஸ் போகலாம் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஆடிஷன்ஸ் போன அனுபவம்லாம் கேட்பேன். அனுபவம்லாம் கேட்டோன்னே எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. ஐயோ நம்மளை வச்சு விளாட்றாங்க போல இருக்கு, இப்படி தான் பண்ணுறாங்களா அப்படின்ட்டு. என்னன்னா ஒரு ஆடிஷன் எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, ஆடிஷன் வருவாங்க, ஆடிஷன் கூப்பிட்டுருக்காங்க. ஆடிஷன் எதுக்கு வைக்கிறாங்க அப்படின்னா, ஆடிஷன் வந்துட்டு ஒரு நாள் வந்து அவங்க செலவுக்கு வந்து ப்ரொடியூசர்கிட்ட காமிக்கணும், ஆடிஷன் வச்சுருக்கோம் அப்படின்னு காமிக்கணும்னு சொல்லிட்டு அந்த பண்ணிட்டு ஆடிஷனுக்கு வந்து சும்மா ஒரு சும்மா ஒரு போஸ்ட்டை போட்டுவிட்டு அவங்கள எல்லாம் ஆயிரம் பேர் வராங்க. ஆயிரம் பேர் வந்து நடிச்சுட்டு உளுந்து புரண்டு ரத்தம் வர அளவுக்கு நடிச்சுட்டு போயிடுறாங்க. அவங்க வந்து ஜாலியாக வந்து ஏற்கனவே செலக்ட் பண்ணிட்டாங்க, ஆர்டிஸ்ட் எல்லாம் செலக்ட் பண்ணிடுவாங்க. ஆர்டிஸ்ட்லாம் செலக்ட் பண்ணிட்டு வேணுங்கன்னே ஆடிஷன் வச்சுட்டு ஒரு நாள் செலவு வந்து ப்ரொடியூசர்கிட்ட காமிக்கணும், ரெண்டு நாள் செலவு ப்ரொடியூசர் ப்ரொடியூசர்கிட்ட காமிக்கணும்னு சொல்லிட்டு அந்த காசு அந்த டீம் ஆட்டையை போட்டு சாப்பிட்டுட்டு ஜாலியாக இருந்துட்டு அப்படியே போயிடுறானுங்க. ஸோ இது இந்த இந்த மாதிரி ஆடிஷன்ஸ் தான் நிறையா நடக்குது உள்ள. ஒரு பத்து ஆடிஷனில் ஒம்பது ஆடிஷன் அப்படி தான் நடக்குது. ஒரு ஆடிஷன் எங்கே வேணால் நல்லா ஓகே ஓரளவுக்கு நடக்கலாம். பட் ஆனால் ஒம்பது ஆடிஷன் இப்படி தான் நடக்குது. ஸோ இதை கேட்டேன்னா ஐயோ நம்ம வந்து இப்படிலாம் பண்ண வேணாம், நம்ம ஷார்ட் ஃபிலிம் ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறோமா, ஷார்ட் ஃபிலிம் டீமோட ஒரு பத்து டீம் பதினஞ்சு டீமோட பண்ணிட்டு படம் பண்ணிட்டு அவங்க கூடயே வந்து டீமாக வந்து உள்ள பெரிய படமாக பண்ணலாம், அந்த மாதிரியே டீமாகவே சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ஒரு டீமாக சேர்ந்து பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த யூடியூப் சேனல் எதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேசிகிட்டே இருக்க கிடையாது. நாங்கள் எங்களோட இன்ட்ரோ தான் நாங்கள் எங்களோட கஷ்டத்தை சொல்லியிருக்கோம் ஃபஸ்ட்டு. பட் ஆனால் இதுக்கப்புறம் எங்களோட வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா எங்களோட தனித்தனி டேலண்ட்டை நீங்கள் வந்து பார்ப்பீங்க. தனித்தனியாக நாங்கள் வந்து வீடியோ பண்ண போகிறோம், நிறைய இது பண்ண போகிறோம். ஸோ இந்த இந்த மாதிரி வந்து இந்த டீம் எதுக்கு அப்படின்றத முக்கியமாக சொல்லிடுறேன். இந்த டீம் என்னன்னா யார் யாருக்கு வந்து இந்த டீம் இந்த சினிமா வந்து சான்ஸ் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது, நாங்கள் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம், இத்தனை வருஷம் இத்தனை படம் பண்ணிட்டேன், பட் ஆனால் எனக்கு இன்னும் வந்து ரெக்கக்னேஷன் கிடைக்கல, இது பண்ணல அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த டீம் வந்து welcome, this team welcomes you, அவ்வளோதான். இந்த டீம் welcome பண்ணி நீங்கள் வந்து உங்களுக்கான ஃப்ரீடம் இதில் காமிக்கலாம். நீங்கள் வந்து பேசலாம், நடிக்கலாம், உங்களுக்கு டேரக்ஷனை டேரக்ஷன் பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம். இந்த டீம் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். இந்த டீம் இந்த டீம் எப்படியே பெருசாகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா Pasithiru Iyakkamன்றது சின்னதாக ஆரம் பசித்திருன்ற ஒரு படத்து மூலியமாக ஆரம்பிச்சிச்சு. ஆக்சுவலி இது அந்த படம் பார்க்கறது தான் வந்து நான் வந்து நான் இந்த டீமில் சேர்ந்தேன். அது வந்து இன்னைக்கு வந்து Pasithiru இயக்கமாக வந்து நின்றுருக்கு. ஸோ இந்த இந்த படம் இந்த இந்த டீம் வந்து படம் பண்ணிடும், கண்டிப்பாக ஒரு நாள் படம் பண்ணணுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது, அந்த கான்ஃபிடென்ட் எனக்கு இருக்குது, இந்த டீமுக்கே இருக்குது. ஸோ இந்த டீம் வந்து இன்னும் பெருசானா இன்னும் பெரிய படமாக இன்னும் பெரிய லெவலில் வந்து கொண்டு போகலாம்.
யார் யார் கஷ்டப்படுறீங்களோ எல்லாருமே வாங்க, எல்லாரும் சேர்ந்து படம் பண்ணலாம். அந்த அதுக்காக அதுக்காக தான் இந்த டீம், இந்த இந்த யூடியூப் சேனலே, இந்த வீடியோவே. ஸோ the இந்த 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 மாதிரி பேச எனக்கு வந்து ஃப்ரீடம் கொடுத்த இந்த யூடியூப் சேனல் Pasithiru Iyyakkam டீமுக்கு வந்து எனக்கு ரொம்ப நன்றி. அண்ட் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. நன்றி.